அனைவருக்கும் வணக்கம். குழந்தை வளர்ப்பில் பெற்றோர்கள் செய்யும் மிகப்பெரிய தவறுகள். குழந்தைகளை குழந்தைகளாக வளர்க்கும் பெற்றோர்களை விட ரோபோக்கள் மாதிரி வளர்க்கிற பெற்றோர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து வந்த உடனேமே டியூஷன், டியூஷன் வந்தோடனே டான்ஸ் கிளாஸ், டான்ஸ் கிளாஸ்லேருந்து வந்தோடனேயுமே ஹிந்தி டியூஷன், அந்த மாதிரி அவங்களுக்கு மென்மேலுமே வந்துட்டு அவங்களுக்கு பிடிக்காத பல விஷயங்களை நம்ம அவங்களுக்குள்ளாரியே திணிச்சுக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் ஆசைப்பட்டு உங்களுக்கு கிடைக்காததை உங்களோட குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு நீங்கள் விரும்பிக்கிட்டே இருக்கிறீங்க. அது தவறில்லை. ஆனாலும் நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம் அவங்களுக்கு பிடிக்குதா அப்படின்றது தான் வந்துட்டு இங்கே முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்குது. பெற்றோர்கள் செய்யும் சிறு தவறுகள் கூட குழந்தைகளோட மத்தியில் தன்னம்பிக்கை குறைய நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இப்போது குழந்தைகளை பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவங்க தப்பு செஞ்சாதான் அவர்கள் குழந்தைகள். தப்பு செய்யாமல் இருந்ததுன்னா அது வந்துட்டு குழந்தைகளே கிடையாது. அதற்காக எப்பொழுதுமே அவங்கள வந்துட்டு திட்டிகிட்டோ கத்திக்கிட்டோ இருக்கவே கூடாது. பல முறை தவறுகள் செஞ்சாலும் கூப்பிட்டு உட்கார வச்சு அன்பாக புரியும்படி அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. பிற்காலத்தில் திட்டத்தானே போகிறீங்க அப்படின்ற ஒரு மனப்பான்மை வந்துருச்சுன்னா மனசில் ஒரு பயமே இல்லாமல் ஆகிடும். அதே மாதிரி அவங்கள்ட்ட இருக்கிற தன்னம்பிக்கையும் குறைஞ்சிட்டே வந்துடும். அதே மாதிரி வேறு குழந்தைங்களுக்கு நடுவில் உங்களோட குழந்தைகளை ஒப்பிட்டு அவங்கள்ட்ட பேசாதீங்க. அவர்கள் மேலே இருக்கிற வெறுப்பும் தன்னம்பிக்கையும் குறைபடும் ஏற்பட காரணியாக மாறிடும். திட்டுவது ஒரு புறமும் அதீத அக்கறை ஒரு புறம், ரெண்டுமே ஒன்றா கிடைக்கும்போது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பயங்கரமாக திட்ட வேண்டியது, ஒரு மணி நேரம் கழித்து ரொம்ப பாசமாக கூப்பிட்டு மடியில் உட்கார வச்சு பயங்கரமாக அக்கறை காமிக்கிறது. இந்த மாதிரி பண்ணும்போது குழந்தைங்களோட இருக்கிற தன்னம்பிக்கை குறைய ஆரம்பிக்குது. எதற்கெடுத்தாலும் நீங்கள் தானே இருக்கிறீங்க, நீங்கள் பார்த்துப்பீங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை மனசில் வந்துட்டு வந்துருச்சுன்னா அவங்க வந்து தனியாக செயல்படாமல் அடுத்தவங்களோட எப்பொழுதுமே அடுத்தவங்களோட உதவியை நாடியே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். மாதிரி தவறுகள் செய்தால் தயவு செய்து தட்டி கொடுத்து புரிய வைங்க. பொது இடங்களில் மற்றவர்களுக்கு முன்னால் அவங்கள அவமானப்படுத்தாதீங்க. குழந்தையாக இருந்தாலும் அவர்களுக்கும் மனம் உண்டு. அவர்களோட வயதில் இருக்கிற மற்ற குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் அவங்களுக்கு ஒரு கௌரவத்தை கொடுத்தீங்கன்னா தான் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இப்போ வரப்போகிற காலங்களில் நீங்கள் வந்துட்டு ஓவர்டேக் பண்ணி வர முடியும்.
இந்த மாதிரி சின்ன சின்ன செயல்களையும் வந்துட்டு அவங்க என்ன செஞ்சாலுமே சரி நல்லா தட்டி கொடுத்து பாராட்டுங்க. அப்போது தான் அவர்களுக்குள்ளார ஒரு தன்னம்பிக்கை வளரும். ஒழுக்கம் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப அவசியம்தான். ஆனால் அதற்காக நம்ம வந்துட்டு தொட்டதுக்கெல்லாம் வந்துட்டு ஒழுக்கம் ஒழுக்கம்னு பேசிக்கிட்டு இருந்தோம்னா ஒரு குழந்தைய வந்து கூண்டுக்குள்ளார அடைச்சி வச்சு வளர்க்குற மாதிரி தான் அந்த ஒழுக்கத்தை நம்ம புகுத்துற மாதிரி இருக்கும். ஒரு எதிர்மறையான தாக்கங்கள் வந்துட்டு அவங்களுக்குள்ளார ஏற்பட்டுரும். அது மாதிரி எப்பொழுதுமே அவங்க கூட ஃப்ரெண்ட்லியாக இருங்க. பெற்றோர்கள் அப்படின்னு நினைக்கும் போதே எதை வேணாலும் ஷேர் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு மனநிலை வந்துட்டு குழந்தைங்கள்ட்ட எப்பொழுதுமே இருக்கும். இதை அப்பா அம்மா கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்ற எண்ணம் எங்கே வருதோ, எப்போ வருதோ, அப்போ தான் அந்த குழந்தை வந்து தவறி வழிமாறி போகிறதுக்கு நிறைய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி நம்மளே கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் குழந்தைகள் வளர்ப்பில் மிகவும் கவனமாக இருங்க. இப்போது வரும் சந்ததியர் வந்துட்டு முன்னாடி இருந்த காலங்கள் மாதிரி கிடையாது. அதனால் பெற்றோர்களாக இல்லாமல் ஒரு நல்ல ஒரு நண்பனாக இருந்து உங்களோட குழந்தைய வளருங்க. கண்டிப்பாக நல்ல முறையில் உங்களோட குழந்தைகளை வளர்க்குறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.